Face Mask இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா உதயகுமாருக்கு அடி உத எல்லாம் விழுந்திருக்கு. சரி, இது பின்னணியில் பார்த்தீங்கன்னா அதிமுக பிரமுகர் இருக்காங்க. உதயகுமார் குற்றச்சாட்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கிட்டிருந்து பிரிஞ்சு சென்றவங்க தான் இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். பிரிஞ்சு சென்றவங்கன்னா அமமுகவில் சேர்ந்தவங்கள வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டு வ வச்சாலுமே அவங்க எந்த பிரிஞ்சு சென்றாங்கன்னு சொல்ல முடியாது, கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவங்க தான் சொல்லியிருக்கணும். ஆனால் உதயகுமார் அப்படி சொல்லவே இல்லை. ஸோ இது பின்னணியில் பார்த்தீங்கன்னா இன்னொரு சில விஷயங்களும் அடிபட்டுருக்கு. பட் இது உறுதியாக சொல்ல முடியாது. ராஜேந்திர பாலாஜி பார்த்தீங்கன்னா வேற நம்மளுக்கு தெரியும், விருதுநகரில் அவர் மாவட்டத்தில் இருக்கார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அவருக்கும் ராஜவர்மனுக்கும் ஒரு மோதல் வருது. அவர் சீட்டு கொடுக்க மாட்டேன்ற மாதிரி ராஜேந்திர பாலாஜி சொன்னோன்னா ராஜவர்மன் அமமுகவில் போய் இணையிறாரு. அமமுகவில் பெரிய லெவலில் வளர்ச்சி இல்லை அவருக்கு, அவருக்கான பதவி இல்லைன்ற மாதிரி திருப்பியும் பார்த்தீங்கன்னா உதயகுமார் வச்சு எடப்பாடி பழனிசாமியில் முன்னிலையில் அதிமுக இணையினார். இது பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி கடும் கோபமாயிருச்சு. என்னையா நான் நீக்கினேன், என் மாவட்டம் சேர்ந்தவர் இணைக்கணும்னா என்கிட்ட கேட்டுக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஸோ இது பின்னால் ஆர்பி உதயகுமார் தான் பார்த்தீங்கன்னா ராஜவர்மனை கூட்டி வந்து எடப்பாடியிட்ட முன்னிலை இணைக்க வச்சான்னு சொன்னோன்னே ராஜேந்திர பாலாஜி உதயகுமார் ஃபோன் போட்டு ரொம்ப திட்டிருக்காரு. ஸோ இப்போ ராஜேந்திர பாலாஜி கடும் கோவத்தில் உதயகுமார் மேலே இருக்கார். இன்னொரு விஷயமே சொல்கிறாங்க, இந்த ஆறு பேர் போய் ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும்னு சொல்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த ஆறு பேர் போய் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட இந்த மாதிரி எடுத்து வச்சு எடுத்து வச்சிருக்காங்க, இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, அதான் நம்மளுக்கு கட்சிக்குள்ள நல்லன்ற மாதிரி. உதயகுமார் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த ஆறு பேர் பேச்சை கேட்காதீங்க, உங்கள் தலைமையில் கட்சி வளர்ச்சியாக தான் இருக்குது, அந்த ஆறு பேருமே வந்து சசிகலாவோட சந்திச்சுட்டு வர்றாங்க, ஓபிஎஸோட ஃபோனில் பேசிட்டு வர்றாங்க, உங்கள் தலைமை தான் நல்லா இருக்குது, நீங்கள் அவங்க பேச்செல்லாம் கேட்க வேணான்ற மாதிரி வந்து உதயகுமார் சொன்னதாக ஒரு பரவலான தகவல். அந்த ஆறு பேருமே பார்த்தீங்கன்னா உதயகுமார் மேலே ஒரு கடுப்பில் இருக்காங்க. ஸோ இப்படி மொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியினர் பிரமுகரும் பார்த்தீங்கன்னா உதயகுமார் மேலே ஒரு கடுப்பில் இருக்க ஒரு சூழ்நிலை, மீண்டும் திருமங்கலத்தில் நின்றா ஜெயிக்க முடியுமான்ற ஒரு கேள்விக்குறியாக இருக்காரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா விருதுநகரில் நிற்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கதா சொல்கிறாங்க. ராஜேந்திர பாலாஜி ஓரம் கட்டிட்டு விருதுநகரில் பார்த்தீங்கன்னா அப்படியே நின்றுக்கலான்ற ஒரு எண்ணத்தில் இருக்கார். பட் இது நடக்குமா நடக்கான்றது இன்னும் கொஞ்சம் தெரியும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், thanks for வாட்சிங் this video.